இந்த பயிற்சியை இருட்டான அறையில் செய்யணும். Dark room. நல்லா தேய்ங்க. எவ்வளோ சூடு பண்ண முடியுமோ சூடு பண்ணிவிட்டு, இந்த உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, நல்லா கவனிங்க, விரல் கிடையாது, உள்ளங்கை. அதனால தான் இதுக்கு பேர். கையை எடுக்காமல் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குங்க. ஏன்னா 15 நிமிஷம் இருட்டான அறையில் கைகளை சுத்தம் செஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு உட்காந்து பொறுமையாக நல்லா சூடு பறக்க தேய்ச்சி இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை, அந்த உச்சி வெயிலுக்கு முன்னால் 2 முறை, பின்னால் 2 முறை, ஒரு நாளைக்கு 4 முறை செய்யும் பொழுது உங்கள் கண்கள் பொலிவடைகிறது. Palming பயிற்சி, தமிழில் உள்ளங்கை சூடு மசாஜ். இந்த பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பயிற்சியை இருட்டான அறையில் செய்யணும். Dark room. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ரூமில் ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இருட்டாக கருகும்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு அறையை தேர்ந்தெடுங்க. ஜன்னல் ஏதாவது வெளிச்சம் வந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது பெட்ஷீட்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி, ஆக மொத்தம் இந்த பயிற்சி இருட்டு அறையில் செய்ய வேண்டும். நீங்கள் சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை சமணங்கால் போட்டு கீழே உட்காந்துக்கலாம். வசதியாக எப்படி வேணாலும் இங்கே சோஃபாவில் எப்படி ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நல்லா கவனிங்க, கையை முதல்ல நல்லா கழுவணும். தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணணும். மொத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கையை சுத்தம் செய்யணும். தண்ணி ஊற்றி சுத்தம் செஞ்சுட்டு துணி வச்சு தொடச்சிடணும். இப்போ கை வந்து க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். சேர்லேயோ கீழேயோ உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, முதுகு நேராக வச்சு உட்காந்துட்டு இங்கே பாருங்கள், உள்ளங்கையை உரசுறீங்க. நல்லா சூடு அனல் பறக்கிற அளவுக்கு நல்லா சூடு வர அளவுக்கு உரசணும். பாருங்க, நல்லா நம்ம உங்களுக்கு டெமோக்காக செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் செய்யும் பொழுது நல்லா நல்லா தேய்ங்க. எவ்வளோ சூடு பண்ண முடியுமோ சூடு பண்ணிவிட்டு, இந்த உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, நல்லா கவனிங்க, விரல் கிடையாது, உள்ளங்கை. அதனால தான் இதுக்கு பேர் உள்ளங்கை சூடு மசாஜின்னு பேர். இந்த உள்ளங்கையை நீங்கள் என்ன பண்ணணும்னா, கரெக்டாக பாருங்கள், கண்களுக்கு மேலே வைக்கணும். இந்த கண்ணு வந்து கரெக்டாக இந்த உள்ளங்கை நடுவில் வர மாதிரி இருக்கணும். விரலில் கண்ணு வரக்கூடாது. பாருங்கள், இப்படி நல்லா சூடு செஞ்சுட்டு உள்ளங்கையை கொண்டு போய் கண்களுக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு நல்லா கவனிங்க, 15 நிமிஷம் உட்காந்துருக்கணும். கையை எடுக்காமல். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குங்க. ஏன்னா 15 நிமிஷம். பல பேர் 15 நிமிஷம் கையை இப்படி வைக்கிறக்கே கையெல்லாம் வலிக்கும். ஆனால் இது பயிற்சி, அதுக்கு நீங்கள் தயாராகிக்கிங்க. இருட்டான அறையில் கைகளை சுத்தம் செஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு உட்காந்து பொறுமையாக நல்லா சூடு பறக்க தேய்ச்சி உள்ளங்கையை கொண்டு போய் கண்களுக்கு மேலே வச்சு 15 நிமிடம் அமைதியாக அமர்ந்து அந்த இடத்த கவனிச்சுட்டு இருக்கணும். இப்படி உட்காரும்போது சில பேருக்கு வந்து கை வலிக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா சேரில் உட்காந்துக்கலாம். முன்னாடி டேபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல வந்து இந்த கை வைக்கும்போது டேபிளில் எந்த இடத்துல வந்து கை உங்களுக்கு அந்த மூட்டு வைக்கும் பொழுது சப்போர்ட்டிவாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா 15 நிமிஷம் உங்களுக்கு கை வலிக்காமல் இருக்கும். 15 நிமிஷம் கழித்து மெதுவாக என்ன பண்ணுறீங்க, விரலை எடுக்கிறீங்க, மெதுவாக கண்களை திறந்து பார்க்குறீங்க. முடிஞ்சால் உள்ளங்கையை இப்படி வச்சுக்கிட்டு கண்களை திறக்கும் பொழுது உள்ளங்கையை பாருங்கள். இப்படி வச்சுருக்கீங்க. 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. மெதுவாக கைகளை கீழே இறக்கிட்டு ரெண்டு கையை சேர்த்து வச்சு உங்கள் உள்ளங்கையை முதல் முதல்ல பாருங்கள். அப்புறம் நீங்கள் மற்ற இடத்த பார்த்துட்டு லைட்டு போட்டுக்கலாம் நீங்கள். இதுக்கு பேர் தான் உள்ளங்கை சூடு மசாஜ், Palming அப்படிங்கிற பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை, மதியம் 12 மணிங்கிறது உச்சி வெயில், அந்த உச்சி வெயிலுக்கு முன்னால் 2 முறை, பின்னால் 2 முறை, ஒரு நாளைக்கு 4 முறை செய்யும் பொழுது உங்கள் கண்கள் பொலிவடைகிறது. கண்ணாடி கழட்டுவது மிகவும் சுலபமாகிறது. எனவே இந்த பயிற்சியில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பாருங்க, இந்த பயிற்சியை செய்யும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கண்ணை நல்லா சுருக்கிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. பாருங்க, நல்லா தேய்ச்சிட்டு கண்ணை நல்லா இறுக்கி மூடி இப்படி பண்ணீங்கன்னா அது பயிற்சி கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், கண்ணு வந்து இங்கே சுருங்கக்கூடாது, கண்ணு மூடணும், சுருங்கக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, கண்ணு இப்படி மூடுற சுருக்கிறது, அப்படி கஷ்டப்பட்டு பண்ணாமல் ரிலாக்ஸ், கண்ணு லேசாக மூடி இருக்கணும், அவ்வளோதான். ரிலாக்ஸாக மூடிட்டு இந்த மாதிரி வைக்கணும். சரிங்க. இந்த பயிற்சி நீங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு 4 முறை செய்து பாருங்கள். இப்போது 15 நிமிடம் நம்ம இந்த வகுப்பில் டைம் கொடுக்க முடியாதுங்கிறதுனால இப்போ நான் உங்களுக்கு 3 நிமிடம் அவகாசம் கொடுக்குறேங்க. 3 மினிட்ஸ். அதுக்குள்ளே நீங்கள் கையை உரசி கண்ணுக்கு மேலே வச்சு கரெக்டாக 3 நிமிஷத்துக்கு அப்புறமா வாழ்க வளமுடன் அப்படின்னு நான் சொல்லுவேன். சொன்ன உடனே நீங்கள் கைகளை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளங்கையை பார்த்து இந்த பயிற்சி முடிச்சுக்கலாம். இது ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு 3 நிமிஷம் மட்டுமே அவகாசம் கொடுக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது இந்த பயிற்சி உண்மையிலே செய்வது 15 நிமிடம் தொடர்ந்து, நல்லா கவனிங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்துட்டு பிரிச்சுட்டு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தொடர்ந்து 15 நிமிடம் அப்படியே இருந்துட்டு கையை எடுக்கவே கூடாது.
கவனமெல்லாம் அந்த கண்களில் இந்த மாதிரி கண்ணை மூடும் பொழுது அங்கே ஒரு கலர் தெரியும். கண்கள் மூடிய நிலையில் ஒரு நிறம் தெரியும். அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக தியானம் பண்ணிட்டுருங்க. 15 நிமிடம் வச்சுருக்கணும். இதுதான் உண்மையான பயிற்சி. இப்பொழுது உங்களுக்கு 3 நிமிடம் அவகாசம் கொடுக்கிறேன். இந்த 3 நிமிடத்தில் நீங்கள் இந்த பயிற்சி செய்யுங்கள். 3 நிமிடம் முடிந்த பிறகு கடைசியாக நான் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் இந்த பயிற்சியை நிறைவுக்கு கொண்டு வந்துடலாம். ரெடி, ஆரம்பிங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மெதுவாக பயிற்சியை நிறைவுக்கு கொண்டு வாருங்கள். உள்ளங்கையை மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க. ரெண்டு கையை சேர்த்து வைங்க. மெதுவாக கண்களை திறந்து முதலில் உள்ளங்கையை பாருங்கள், அதன் பிறகு மற்ற இடங்களை பாருங்கள். இப்போ நீங்கள் லைட் போட்டுக்கலாம். பயிற்சி முடிஞ்சிருச்சு. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். செய்யுங்கள், பலன் பெறுங்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.